Hi friends, இன்னைக்கு நம்ம சேனல்ல தட்டாம்பயிறு குழம்பு ரெசிபி தான் செய்ய போறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து அடுப்புல ஒரு கடாய் வச்சாச்சு. கடாய் நல்லா காஞ்சிருச்சு. நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவு ஜீரகம், கொஞ்சமா மிளகு சேர்த்துக்கிறேன். மிளகு வந்து நீங்க தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா பொரியட்டும். அதுக்கப்புறம் இருபது சின்ன வெங்காயத்தை உரிச்சு வச்சிருக்கேன், அதை இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பச்சை மிளகாவை கீறி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நாலு பல்லு பூண்டு உரிச்சு வச்சிருக்கேன், அதை இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு சில்லளவு தேங்காவை நான் க சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கேன், இதை இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். நீங்கள் தேங்காய் துருவி சேர்த்துக்கலாம் அப்படின்னாலும் சேர்த்துக்கலாம் தாராளமாக. இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருவோம். நம்ம வந்து இதை ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி அரைக்க தான் போகிறோம். லைட்டாக வதங்கினாலே போதும். இப்போ இது கூட ஒரு பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுவோம். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் சேர்ந்து வதங்கி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். சூடு ஆறணுன்னே நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பேஸ்ட்டை வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போது அதே பாத்திரத்தில் கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போது எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் ஓரளவு காஞ்ச உடனே ஒரு ஸ்பூன் அளவு கடுகு, ஒரு ஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டும் சேர்ந்து நல்லா பொரியட்டும். பத்து சின்ன வெங்காயத்தை உரிச்சு வச்சிருக்கேன், அதை இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி.
இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைக்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றினா நிறைய தண்ணி ஆயிரும். அதனால தான் இந்த மாதிரி பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சிடலாம். இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ பேஸ்ட்டோட பச்சை வாசம்லாம் போய் வரட்டும். ஆல்ரெடி நம்ம வதக்கிட்டு சேர்த்துருக்கனால ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்த பேஸ்டில் வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு மேலாக. இப்போ வந்து நம்ம வந்து மசாலா மசாலாக்கள் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து வீட்டிலே அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு நம்ம மிளகா மிளகு ஆல்ரெடி நம்ம சேர்த்துருக்கோம். அதனால வந்து நான் கொஞ்சமாக மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். காஷ்மீரி மிளகாய் தூள் தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசம் போய் வரட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து லோ ஃப்ளேம்ல இருக்கட்டும். இப்போ அடுத்தது வந்து நான் வந்து உருளைக்கிழங்கு வெட்டி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நீங்கள் காய் வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நீங்கள் அப்படியே கூட செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து உருளைக்கிழங்கும் கத்திரிக்காவும் ஒரு ரெண்டு கத்திரிக்காய் வெட்டி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பாருங்க, இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கத்திரிக்காய் ஒரு அஞ்சு நிமிஷம் அடுப்புல இருந்துச்சுன்னா நல்லா வெந்து வந்துடும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கிற போறோம் உருளைக்கிழங்கையும் கத்திரிக்காவையும். இப்போ ஓரளவு வந்து உருளைக்கிழங்கும் கத்திரிக்காவும் லைட்டா வெந்து வந்திருக்கு. இது கூட வந்து ஒரு பெரிய சைஸ் நெல்லிக்காய் அளவு புளியை கரைச்சி புளி தண்ணியை இதில் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கத்திரிக்காய் வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம உப்பு வந்து நம்ம ஸ்டார்டிங்லேருந்து சேர்க்கவே இல்லை. ஸோ வந்து இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நான் வந்து ஓவர் நைட் ஊற வச்சு வேக வச்சு எடுத்த தட்டாம்பயிரை ஒரு நாலு விசில் போட்டு எடுத்து வச்சிருக்கேன். இதை இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். தண்ணியோடய சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தண்ணி வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லை அப்படின்னா தண்ணி இல்லாமே சேர்த்துக்கலாம். நான் வந்து ஃபர்ஸ்ட் பருப்பாக அரைச்சி போட்டுக்கிடுவோம்.
போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நம்மளுக்கு இதுவே நல்லா கிரேவி மாதிரி நல்லா இருக்குது. நான் வந்து அந்த தண்ணியை சேர்த்துக்கல, உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். அவ்வளோதாங்க. ஒரு கொதி வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நம்ம சர்வ் பண்ணிடலாம். சூப்பர் டேஸ்டியான நம்மளுக்கு வந்து தட்டாம்பயிறு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சப்பாத்தி, பூரி, தோசை நீங்கள் எது கூட வேணாலும் வச்சு சர்வ் பண்ணலாம். அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. தட்டாம்பயிறு புளிக்குழம்பு நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. என் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறந்துடாம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.